World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
கந்தன் அடிமை உயர் திரு டாக்டர் மகரிஷி மந்தராச்சலம் ஐயா அவர்களை இந்து மக்கள் ஜோதிட அணி தலைவர் ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த ஜோதிட விழாவில் கலந்திருக்கக்கூடிய எனது ஜோதிட உடன்பிறப்புகள் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்று, விழா மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரர்கள் அனைவரையும் என்னுடைய முன்னோர்களையும் வணங்கி, அடியேன் கோள்களின் கோலாட்ட மகரிஷி அவர்களுடைய பாதையில் மிகச் சரியாக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இப்போ இதில் எங்கூட சமகாலத்தில் இருந்தவங்க நிறையா பேர் இருக்கோம். பாருங்கள், நம்ம மீனாட்சி என்னன்னா வேறு மாதிரி உட்காண்ட்ருக்காரு. எங்கள் தலையெழுத்து எங்கே போனாலும் நாங்கள் சிக்கிக்கிறோம். பொறி வைக்கிறத எங்களுக்கு தான் வைக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு ஜீ தமிழ் டிவி நிகழ்ச்சியில் சிக்கி கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் நானும் என்னுடைய குடும்பமும் பட்ட பாடு இந்த ஜனனத்தில் மறக்கவே முடியாது. சாதாரணமான பாடு கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் ஒரு நாளைக்கு 200 ஃபோன் 250 ஃபோன் வருது. நீ என் லாடு லபக்காயாங்கிறவர் தான் என்னங்கிறானுங்க. நிஜமாங்க ஐயா, என்ன பேசுகிறாங்கன்னே தெரியல. ஓகே, அதில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாத காலமாக அதில் என்ற கூட சிக்கனவங்க ஒரு சிலர் இங்கே இருக்கிறாங்களாட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் விட்டுட்டு ஜோதிடம் என்று பார்க்கும்போது பஞ்ச அங்கங்களை தொடுவதற்கு நீங்கள் பல ஜென்மங்களில் புண்ணியம் செய்திருந்தாலே ஒழிய நீங்கள் பஞ்ச அங்கத்தை தொட முடியாது. பல ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் நீங்கள் பஞ்ச அங்கத்தை தொட முடியும். அவ்வளோ ஒரு புனிதமானது ஜோதிடம். எப்போ மாதிரி தான் ஜோதிடர் அரசனுக்கு மேலானவர். இன்னைக்கு மாறிப்போச்சு. ஒரு காலத்தில் அரசர் நடந்து வருவார், குலகுருவான ஜோதிடரை பல்லக்கில் தூக்கிட்டு வருவாங்க. அன்னைக்கு நாட்டுக்கு ஒரு அரசராக இருந்தார், இன்னைக்கு வீட்டுக்கு 2 ஜோதிடர் ஆயிட்டாங்க. அது வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் என்னென்னா, சரியான பாதையில் நம்ம எல்லாம் பயணிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஜோதிடராவது பெரிய விஷயம் அல்ல. அந்த ஜோதிடர் என்ற வார்த்தையை நாம் அனைவரும் மிகச் சரியாக சரியான பாதையில் கவனித்து செல்ல வேண்டும். இந்த ஜோதிடம், இந்த பிரபஞ்சம் 12 ராசிகளாக பிரித்து நமக்கு நமது முன்னோர்கள் கொடுத்து சென்றார்கள். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை எப்படி வேணாலும் பிரிச்சிருக்கலாம், 12ஆ பிரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. 360 பாகையை 10ஆ பிரிச்சிருக்கலாம், 20ஆ பிரிச்சிருக்கலாம், 16ஆ பிரிச்சிருக்கலாம். ஏன் 12ஆம் நம்பரை விட 10ஆம் நம்பர் நல்ல நம்பரு, 16ஆம் நம்பர் நல்ல நம்பரு. ஏன் 12ஆ பிரித்தாங்கன்னா, கடகத்திலிருந்து கும்பம் வரைக்கும் 6 ராசிகள் ஒரு பிரிவாகவும், சிம்மத்திலிருந்து மகரம் வரை ஒரு ராசிகள் ஒரு பிரிவாகவும், 6 ராசிகளை மையமாக கொண்டு 6 அறிவுள்ள மனிதனுக்கு ஜோதிடம் பார்க்க வேணுங்கிறக்காக வேண்டிதான் 12 கொடுத்தாங்க. அதுதான் உண்மை. 6 அறிவு இருக்கிறவங்க தொடணும், 6 அறிவு இருக்கிறவங்க பார்க்கணுங்கிறக்காக தான் அதை கொடுத்தாங்க. ஏன் வந்து நவக்கோள்களை மட்டும் கொடுத்தாங்க? நிறைய கோள்கள் இருக்கு இல்லைங்களா? கொஞ்சம் நெஞ்ச கோள்கள் இல்லை, நிறைய கோள்கள் இருக்குது. அதில் ஏன் நவக்கோள்களை மட்டும் கொடுத்தாங்க, ஏன் நவக்கோள்களை மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யோனியின் வழியாக பிறக்கக்கூடிய உயிரினங்களுக்கு நவ துவாரங்களை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நவ துவாரங்களே இதற்கான பிரதானம். இதை மையமாக வைத்துத்தான் நவக்கோள்களை மட்டும் நம்ம எடுத்துட்டோம். இதில் ஜோதிடம் ஒரு குழப்பமான விஷயம். இதை நம்ம தான் தேடணும், தேடிட்டே தான் இருக்கணும். அந்த 12 ராசிகள் என்பது ஒரு மைதானம். இந்த மைதானத்துக்குள்ள 9 பேரும் விளையாடக்கூடிய விளையாட்டு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிரவுண்டு கிடைச்சா கிரிக்கெட் விளையாடுறோம், கோகோ விளையாடுறோம், எதேதோ விளையாடுறோம், எல்லா விளையாட்டுகளும் இருக்குது. அதில் யார் விளையாண்டாலும் அந்த விளையாட்டில் அந்த 9 பேர் தான் இருக்காங்க இல்லைங்களா? அப்போது அந்த விளையாட்டு எந்த விளையாட்டு என்பதை சரியாக தீர்மானித்து அதற்குள்ளே நாம் சரியாக பயணிப்பதற்கு அவங்க என்ன விளையாடணும் அப்படிங்கிறத முடிவு செய்வது பஞ்ச அங்கங்கள் தான். கோள்களோ ராசிகளோ தன்னிச்சையாக செயல்படுவதில்லை. பஞ்ச அங்கங்கள் தான் ஜோதிடத்தை இயக்குகிறது. அதனால தான் நமது முன்னோர்கள் முதல்ல பஞ்ச அங்கத்தை கொடுத்தாங்க. பஞ்ச அங்கத்தை அதனால தான் கொடுத்தாங்க. உலகம் இயங்குவதற்கு பஞ்சபூதங்கள் எவ்வளவு பிரதானமோ, 5 பஞ்சபூதங்களில் ஒரு பூதம் குறைஞ்சாலும் உலகத்தில் மாற்றம் வர்றதை பார்க்குறோம். அது போலதான் ஒரு கோள் நன்மையை செய்ய வேண்டுமா, தீமையை செய்ய வேண்டுமா, நன்மையை செய்கிறதா அல்லது தீமையை செய்கிறதா என்பதை 100% முடிவு செய்வது பஞ்ச அங்கங்களை. இந்த பஞ்ச அங்கங்கள் தான் நாம் எடுத்துக்கொண்ட ஜாதகத்தில் நற்பலன்களை தருகிறதா துர்பலன்களை தருகிறதா. அது நற்தர்மமாக இருந்தாலும் சரி, துர்தர்மமாக இருந்தாலும் சரி, நற்காமமாக இருந்தாலும் சரி, துர்காமமாக இருந்தாலும் சரி, நற்கர்மாவாக இருந்தாலும் சரி, துர்கர்மாவாக இருந்தாலும் சரி, இதில் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே எடுத்துக்கொண்டு அவைகள் என்ன பலனை தர வேண்டும் என்பதை முடிவு செய்வது 100% பஞ்சங்கங்கள். உதாரணமாக நாம் கோச்சாரத்தை பேசுகிறோம். இந்த கோச்சாரத்தில் ஏழரை சனி என்று ஒரு வார்த்தை ஜோதிட உலகில் பிரதானமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனி எதற்காக வருகிறது? அவன் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணுங்கிறதுக்காக தான் வருது. அவன் போறானா இல்லையான்னு முடிவு பண்ணுறது பஞ்சங்கங்கள் தான். அப்போ தூங்கிட்டு இருக்கிறவனை எழுப்பி விடுறது ஏழரை சனி. சைக்கிளில் போகிறவனுக்கு டிவிஎஸ் 50 தர்றது ஏழரை சனி. டிவிஎஸ் 50யில் போகிறவனுக்கு காரை தர்றது ஏழரை சனி. அப்போ அடுத்த வாகனம் கிடைச்சா கொஞ்சம் வேகமாக இருப்பான், கொஞ்சம் கவனிக்காமல் இருப்பான். அவனுக்கு சின்ன சின்ன விபத்துக்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதை அவன் சரியாக பயன்படுத்துகிறானா இல்லையா, முன்னேறானா இல்லையான்னு முடிவு செய்கிறது பஞ்சங்கங்கள். இதுதான் உண்மை. அப்போது ஒருவருக்கு ஏழரை சனி வைந்து அந்த ஜாதகன் இந்த பிரதமை துவாதசி இது போன்ற சனீஸ்வர பகவான் சூன்யமடையக்கூடிய திருதியை போன்ற சனீஸ்வர பகவான் சூன்யமடையக்கூடிய திதிகளில் பிறந்து அந்த ஜாதகனுக்கு சனீஸ்வர பகவான் ராசிக்கு பாவியாக இருந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, அஷ்டாட்டம சனி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் நடைமுறைக்கு வந்துச்சுன்னா அவனை சைக்கிளில் வர்றவனை சீக்கிரத்தில் காரில் வர வச்சிரும். அப்போ இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பஞ்சங்கங்களுடைய ஒரு தனித்துவம். திதி என்பது அவ்வளவு மிக மிக முக்கியமானது. பஞ்சங்கங்களில் ஜோதிட பலன்களை முடிவு செய்வதில் லக்னத்திற்கு சுபர் 5 குடையவர், 9 குடையவர் சுபருங்கிறோம், அஷ்டமாதிபதி, மாரகாதிபதி இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். இதுகளே சுபர் நல்லதை செய்யணுமா இல்லை பாவிகள் தீமையை செய்யணுமா அப்படிங்கிறத 100% முடிவு செய்வது பஞ்சங்கங்கள். பஞ்சங்கங்களை தாண்டி அந்த கிரவுண்டில் விளையாடக்கூடிய 9 பேரும் என்ன விளையாடணுங்கிறத முடிவு செய்யவே முடியறதில்ல. நம்ம பார்த்துட்டோம் தெல்ல தெளிவாக. இதில் அடிப்படையில் ஒருவன் எதற்காக பிறப்பெடுக்கின்றான், அவனுடைய பிறப்பினுடைய நோக்கம் என்ன என்பதை கிழமை மட்டும்தான் தெல்ல தெளிவாக முடிவு செய்கிறது. அவன் எப்படி காப்பாற்றப்படுகிறான் என்பதை தெல்ல தெளிவாக திதி மட்டும்தான் முடிவு செய்கிறது. திதி என்பது அந்த ஜாதகன் எப்படி காப்பாற்றப்படுகிறான், அவனுடைய தனிச்சிறப்புகள் என்ன என்பதை பார்ப்பதற்காக தரப்பட்டதுதான் திதி. ஆனால் நம்மளுக்கு என்ன பண்ணி போட்டாங்க, இறந்தவங்களுக்கு பார்க்கக்கூடிய திதியாக கொண்டு போய் கொடுத்தாங்க. அதாவதுங்க தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, சதா ஜீவனுள்ள நட்சத்திரங்கள், இறந்து பின்னால கூட ஜீவன் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அதை நம்ம என்ன பண்ணி போட்டோம், நம்ம பண்ணலைங்க, நம்மளுக்கு முன்னால தொட்டு காட்டணுங்க. இதுக்கு பேர் என்ன தம்பி?
இது கடப்பாறைன்னு நம்மளுக்கு சொல்லியிருந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? கடப்பாறைன்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி நம்மளுக்கு சொல்லி கொடுத்தவங்க நம்மளுக்கு கொஞ்சம் முன்னால் நாம் ஆரம்பத்தில் படித்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதோ வேற ஒரு மாதிரி காட்டினாங்க. அதை நம்மளுக்கு சரி பண்ணவங்க சரி பண்ணாங்க, சரி பண்ணாமல் இல்லை, சரி பண்ணவங்க சரி பண்ணாங்க, நம்ம அதை பயன்படுத்தாமல் விட்டவங்க நிறையா பேர் போயிட்டோம். அதான் வந்து சதா ஜீவனுள்ள நட்சத்திரங்களைத்தான் தனிஷ்டா பஞ்சமியில் அந்த கடைசியில் கொடுத்துருக்காங்க அந்த நட்சத்திரங்களை. அதை என்ன சொல்கிறோம்? யாராவது இறந்தா 6 மாதம் அடைச்சிருன்னு சொல்லுதுங்களா? இது அவங்க அவங்களுடைய நம்பிக்கை, நாம் அதையெல்லாம் தொடவே வேண்டாம். அதே மாதிரி தான் ஒரு ஜாதகத்தில் நட்சத்திரங்கள் திதி எப்படி வேலை செய்தோ அதே மாதிரி நட்சத்திரங்கள். சாதாரண ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்து எல்லா கோள்களும் லக்கணம் உள்பட மேல் நோக்கு நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த ஜாதகம் கீழ் நோக்கி வரவே வராது. 5/2/1962 சிதம்பரத்தில் பிறந்த ஜாதகம் மிதுன லக்னம், லக்னத்துக்கு 2ல் ராகு, 8ல் 8 கோள்கள், 8 கோள்கள் 8ல் இருக்கு மகரத்தில். அது மகரத்தில் இருக்கு. மகர கடகத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் குழப்பத்தை விளைவிக்கும். 8ல் இருக்கக்கூடிய 8 கோள்களும் அவர் சொல்றாரு, ஒரு கிளாஸில் கொடுத்த ஜாதகம் அவர் சொல்றார், இது வரைக்கும் நான் கஷ்டம்னு எழுதியும் கூட பார்த்தது இல்லைங்கிறார். கஷ்டம்னு எழுதியும் கூட பார்த்தது இல்லைன்ட்டார். அதற்கு காரணம் அந்த ஜாதகத்தில் எல்லா கோள்களும் லக்ன புள்ளி உள்பட எல்லாம் மேல் நோக்கு நட்சத்திரத்தில் இருக்கு. அப்போ அந்த ஜாதகம் மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கஷ்டம்னு என்னன்னு கூட பார்க்குற மாதிரி இல்லை. அதே மாதிரி தான் அடுத்து நாமயோகம். ஒருவனுக்கு வரக்கூடிய யோகங்கள் அருள்பாலித்திலம்பாங்க என்னுடைய குருநாதர். இந்த அடுத்து கரணம். இந்த பஞ்சங்கங்களில் கரணம் என்பது நாம் துவங்கக்கூடிய செயல் எப்பொழுது முடிவுக்கு வருகிறது. அதைத்தான் சொன்னாங்க, கரணம் தப்பினால் மரணம். உன்னை தொட்டால் அது எப்போ முடிவுக்கு வரும், அவனுடைய இறப்பு எப்படி இருக்கும். ஒரு விவசாயம் பண்ணால் அந்த அறுவடை எந்த சூழ்நிலையில் இருக்கும். இப்படி உருவாக்கப்பட்டதான் பஞ்சங்கங்கள். அந்த பஞ்சங்கங்கள் தான் கோள்களுக்குள்ளே வந்து ஜாதகத்தில் வந்து 12 ராசிகளுக்குள்ளே தன்னுடைய பலனை வேறு மாதிரி கொடுக்குது. இது உள்ளே போய் பார்க்கும்போது கணிதங்கள் நீங்கள் தான் தேடிட்டு போயிட்டே இருக்கணும், தேடிக்கொண்டே போய்கொண்டே தான் இருக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று ஒவ்வொன்று கிடைக்கும். அதில் ஒன்று கிடைச்சிதா அதை பிடிச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம வெங்கடேசன் ஏதோ ஒன்று சொல்கிறாரு, நம்ம தாராபுரம் குருராம் சுப்பையா அவர்களுடைய வாரிசு அண்ணன் இது இப்போ ஏதோ ஒன்று சொல்கிறாரு. அது சரியாக இருந்தால் அதை பிடிச்சிக்கணும், அதிலிருந்து என்ன கிடைக்குதோ அதை எடுத்துக்கணும். அதான் நியாயம். ஓகேங்களா? அப்போ அப்படி பார்க்கும் பொழுது நம்ம நடைமுறையில் பார்க்கும்போது நீங்கள் கடக லக்னம் 12 லக்னங்களில் 12 லக்னங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் கடக லக்னத்தை பாருங்கள். கடக லக்னத்துக்கு மட்டும்தான் ஒரே ஒரு கோள் முழு பாவியாக வரும். மற்ற எந்த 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 லக்னத்துக்கு வர்றதே இல்லை. அந்த அளவுக்கு வராது கடக லக்னம் மாதிரி. கடக லக்னத்திற்கு 7 கூடைய சனீஸ்வர பகவான், அஷ்டமாதிபதி சனீஸ்வர பகவான், இயற்கை பாவியும் சனீஸ்வர பகவான், எல்லா விதத்திலும் முழுமையான பாவியான சனீஸ்வர பகவான் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசைதான் வாழ்க்கையை தருகிறது.
நிறைய ஜாதகங்கள் சின்ன லெவலாக இருந்தாலும் சரி, பெரிய லெவலாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்திரா காந்தி அம்மா ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், கடகலக்கணத்தில் தான் பிரதமர் ஆனாங்க. இப்போ ஆதியோகி ஐயா உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் பாருங்க, கடகலக்கணம் சனி திசையில் சுய புத்தியில் சுய அந்தரத்தில் சிஎம் ஆகியிருக்காங்க. கலைஞர் ஐயாவை பாருங்கள், கடகலக்கணத்தில் பிறந்தவர், சனி திசையில் தான் சிஎம் ஆகிறாங்க. அப்போ ஜோதிடம் வேற எங்கேயோ வேலை செய்கிறது, வேற எங்கேயோ வேலை செய்கிறது. அதை கவனிப்பது தான், அதை எங்கேன்னு தேடுறது தான், தேடிக்கிட்டே தான் இருக்கணும். நாங்கள்லாம் ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். என்ன உங்களுக்கு எல்லாத்துக்கிட்டையும் நிறைய பேர்த்துக்கிட்ட படிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது, எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. அது ஒன்று தான் எங்களுக்கு இருக்கக்கூடிய குறை. ஆனால் இன்றைக்கும் படிக்க வச்சுட்டு தான் இருக்காரு, படிச்சுட்டு தான் இருக்கோம். ஆகவே இந்த சிறப்பு மிக்க இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எனது அன்பு சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாகட்டும். இந்த விழா மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய எனது அன்பு சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாக அமையட்டும். இந்த விழா மேடையில் இங்கு வீற்றிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அடியேனுடைய குருநாதரும் கோள்களின் கோலாட்ட நாயகனும் வாசியோக சித்திரமாகிய மகரிஷி அவர்கள் காலத்திற்கு முன் ஜோதிடம், மகரிஷி அவர்கள் காலத்திற்கு பின் ஜோதிடம், அதுதாங்க நியாயம். கோள்களின் கோலாட்டம், ஞான சிந்தாமணி போன்றவை ஜோதிட உலகிற்குள் மகரிஷின்னு ஒரு நபர் ஜோதிடத்துக்குள்ளே வராமல் இருந்தால் ஜோதிடம் வேற எங்கேயோ தான் போயிருக்கும். ஏதோ இறையர்களால் ஒரு மகான் ஜோதிடத்திற்குள்ளே வந்தாங்க, அது தமிழ்நாட்டில் வந்தாங்க, அது கோயம்புத்தூரில் வந்தாங்க. இறையருள் வேற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொண்டு வந்தது. குருவர்களும் திருவருளும் பரிபூர்ணமாகட்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த சிறப்புமிக்க விழாவில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை பேர், அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு நல்வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.